வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே ஐயப்பன் வரலாறு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை சொல்ல போகிறேங்க. இந்த மார்கழி மாதம், கார்த்திகை மாதத்துலேயோ ஐப்பசி மாதத்துலேயோ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து, அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருந்து அங்கே வந்து நாற்பத்தெட்டு மைல் பாதையில் ஐயப்பன் கோயிலுக்கு செல்வது தாங்க முழு விரதம். அது அந்த காலத்தில் குறுக்கு வழியெல்லாம் இல்லை, ஏழு மைல் பாதையெல்லாம் இல்லை, எல்லாம் நாற்பத்தெட்டு மைல் தான் போனாங்க. விரதம்லாம் கடுமையாக இருந்து போனாங்க. அதாவது தாய்க்காக, தாய் தாயினுடைய தலைவலிக்காக மூலிகை வைத்தியர் வந்து புளிப்பாலில் தான் அந்த மருந்தை தயார் பண்ணணும். புளிப்பால் யார் கொண்டு வரீங்க, அப்போ தான் இந்த அர தாயினுடைய தலைவலியை போக்கலாம். நான் வைத்தியர் சொன்னதும் யார் போகிறதுன்னு மன்னர் சொன்ன கேட்கும்போது நானே போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு தந்தைக்கிட்டேருந்து விடைபெற்று அந்த மணிகண்டன் என்கின்ற ஐயப்பன் காட்டுக்கு சென்று புலிப்பால் எடுத்துட்டு ஓட்டு புலி மேலே அமர்ந்து வந்தாராம். அந்த புலிப்பால் கொண்டு வந்து தாயை காப்பாற்றினார் அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது நாற்பத்தெட்டு மைல் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து மலைக்கு செல்வது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நாற்பத்தெட்டு மலை இருக்குதாங்க அந்த ஐயப்பன் கோயிலில் போகிற வழி நெடுக. அந்த நாற்பத்தெட்டு மைல் நடக்கிறாங்க இல்லைங்களா, அந்த நாற்பத்தெட்டு மைல்லையும் நாற்பத்தெட்டு மலைகள் இருக்காம். ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு பெயர். அந்த நாற்பத்தெட்டு மைலில் கடுமையான இடையூறுகள்லாம் இருக்குமாங்க. காடு முழுக்க காடு, அதாவது சறுக்கு மலையாக இருக்குமா, படிக்கட்டே இல்லாமல் இருக்குமா, படிக்கட்டே கிடையாது. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைங்கிறாங்களே அதே மாதிரி கரடு முரடாக தான் இருக்குமா. அதிலெல்லாம் கடுமையாக விரதம் இருந்தால்தான், அதனால தான் நாற்பத்தெட்டு நாளும் ஐயப்பன் மலை மலைக்கு போகணுன்னு விரதம் இருந்தாங்கன்னா செருப்பு போடாமலும் சைவ உணவாகவும் கடுமையான விரதத்தை தலகாணி பாய் இதெல்லாம் போட்டுக்காமல், ஏன்னா அங்கே நாற்பத்தெட்டு மேலே கூடாரம் அமைச்சு தான் படுத்துப்பாங்க. அப்போல்லாம் சாக்கில் தான் படுத்துக்குவாங்களாம். இப்போல்லாம் புது போர்வையாக கொண்டு போகிறாங்க. இப்போ எல்லாமே கொஞ்சம் நாலேஜ் மாறிப்போச்சு. கடுமையான விரதம்லாமும் இல்லை.
விரதத்தை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுறாங்க. பத்து நாளில் போகிறாங்க, அஞ்சு நாளில் போகிறாங்க, மொதல் நாள் மாலை போட்டுக்கிட்டு மறுநாள் இருமுடி கட்டிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் குயிக்காக போகிறாங்க. ஆனால் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து, கடுமையான விரதம் இருந்து நாற்பத்தெட்டு மைல் நடந்து போனால் தான் புண்ணியன்றாங்க. ஆனால் மணிகண்டன்கிறவர் வந்து வளர்ப்பு பிள்ளை தானாம். அந்த கேரள நாட்டு அரசருக்கு இவர் வந்து மணிகண்டன்கிறவர் வந்து கழுத்தில் மணிமாலையோட நிறைய மணிமாலையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு காட்டில் கடந்து அரசர் வந்து ஊர்வலம் வரும்போது நிறைய ராஜாக்களோட சேர்ந்து வரும்போது குழந்தை சத்தம் கேட்டு தான் அந்த மணிகண்டனை கொண்டு வந்து வளர்த்தாரு. அதுக்கப்புறம் அரசிக்கு ஒரு குழந்த பிறந்தது. அப்புறம் வந்து நாட்டை அரசாள்றதுக்கு மணிகண்டனுக்கு மகுடம் சூடலான்னு முடிவு எடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் ராணி சூட்சமம் செஞ்சு தான் இந்த தலைவலி உடம்பு வலின்னு சொல்லி வியாதியில் படுக்கிறாங்க. அப்போ தான் வந்து கடுமையான காட்டில் போய் அந்த புலிப்பாலை கொண்டு வர சொல்லி மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புகிறாங்க, திரும்பி வரக்கூடாதுன்னு. ஆனால் அவர் வந்து கடவுளுடைய அவதாரமாக ஐயப்பன் உருவெடுத்து வந்ததுனால அவர் புலி மேலே அமர்ந்தே வந்துடுறாரு. இதுதாங்க வரலாறு. அந்த தாய் வந்து புலிப்பால் கொண்டு வரத்துக்கு முன்னே எந்திரிச்சிடுறாங்க. ஆனால் புலிப்பாலை கொடுத்து வைத்தியர் அந்த தாயை காவந்து பண்ணுறாரு. இந்த வரலாறு வந்து தெரிஞ்சு எல்லாருமே கடுமையான விரதம் இருந்து ஐயப்ப மலைக்கு சென்று வராங்க. ஆனால் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் தாங்க மனசுக்கு உடம்புக்கு எல்லாத்துக்குமே நிவர்த்தியாக இருக்கும். வீடு முழுக்க சாம்பிராணி மணம், காலையிலையும் சாயந்தரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டில் வத்தி சூடம் சாம்பிராணி இந்த வாசனையிலே கம கம கமன்னு வீட்டில் தெய்வீக மணமாக இருக்கும். மலைக்கு போகிறதே ஒரு வீட்டில் உள்ள அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லபடியாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு பக்தி பயத்தோடு சாமி கும்பிட்டு எல்லாம் நல்லபடியாக இருமுடி கட்டி அனுப்புகிறாங்க. அதே போல் நாற்பத்தெட்டு மைல் போயிட்டு பதினெட்டு படிக்கும் பதினெட்டு ஒரு வரலாறு சொல்கிறாங்க. ஒவ்வொரு படிக்கும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த வரலாறு ஐயப்பனுடைய வரலாறு படிக்க படிக்க ஆசையாக இருக்குங்க. அதனால் முடிகிறவங்க ஐயப்பன் கோயில் போயிட்டு வாங்க. வீடு, மனைவி, மக்கள், குடும்பம் எல்லாமே சுபிட்சமாக இருக்கும். ஐயப்பனுடைய அருள் கிட்டும். எல்லாமே நம்பிக்கை தாங்க. நம்பிக்கை வைங்க. எல்லா சாமியும் அதாவது லேடிஸ் போகக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த காரணங்கிறதுனாலையும், காடு மலையில் பாதுகாப்பு கிடையாது, லேடிஸுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஜென்ஸு வந்து கூடாரம் அமைச்சு படுத்துக்குவாங்க. அந்த லே ஜென்ஸுக்கு மத்தியில் லேடிஸ் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே அந்த காலத்துலேருந்தே பெண்கள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடையை உருவாக்கிட்டாங்க. அது நாளடைவில் பெண்களே அந்த ஐயப்பனுக்கு ஆகாதுங்கிற மாதிரி ஒரு தாட் கொண்டு வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க, பெண்களும் போகலாம். ஆனால் தீட்டு தடுக்கெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுனால லேடிஸ் போக மாட்டாங்க. வயதானவங்க, முதிய நல்ல முதியோராக இருக்கிறவங்க சர்டிஃபிகேட்டோட வாங்கிட்டு போகிறாங்க. சாமி யாரையும் வர வேண்டாம்னு சொல்லலை. எல்லாருமே விரதத்தை கடைப்பிடிச்சி போயிட்டு வரலாம். ஐயப்ப பக்தர்கள்லாம் நல்லபடியாக போயிட்டு கேரளாவுக்கு ஐயப்ப தரிசனம் முடிச்சுட்டு நல்லபடியாக எல்லாருமே வரணும். ஐயப்பன் அருள் அனைவருக்கும் கிட்டணும். அந்த காலத்துலலாம் வந்து ஐயப்பன் கோயில் போகிறா போகிறாங்க சாமி சாமி சாமின்னு ரொம்ப பயபக்தியோடு இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிறு தொழில் பெருதொழில், சிறியவர் பெரியவர், பணக்காரர் ஏழைன்னு ஒரு வழியே இல்லாமல் வ வாகு வழி இல்லாமல் அனைவரும் போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க. ஐயப்பனுடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கிட்டு ஏழை எளியவங்கெல்லாமும் போகிறாங்க. எல்லாருக்கும் ஐயப்பன் அருள் கிடைக்கணும். ஐயப்பன் ஆசியுடன் செல்வ செழிப்போடு வாழ அனைவருக்கும் நல்ல வழி கொடுக்கணும். ஐயப்பனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும். சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.